Welcome to Jeni Crime Cuts. வயசான தன்னோட தாயோட கை காலை கட்டி போட்டது மட்டும் இல்லாம மண்ணெண்ணெய ஊத்தி சொந்த மகனே கொடூரமா கொலை பண்ணிருக்கான். இப்படி கொடூரமான மரணத்தை தன்னோட தாய்க்கு கொடுக்க என்ன காரணம்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. ஜனவரி 26, 2024 கேரளா. எல்லாரும் தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச அந்த குளிர் நிறைந்த காலை பொழுதுல ஒரு வீட்டுல இருந்து மட்டும் புகை வந்துட்டே இருந்திருக்கு. குளிருக்காக யாராவது வீட்டுல தீ மூட்டிருப்பாங்கன்னு நினைச்சு அந்த பகுதி மக்கள் அதை கண்டுக்காம இருந்திருக்காங்க. சில மணி நேரங்கள் கழிச்சும் அந்த புகை கம்மியான மாதிரி தெரியல. இந்த டைம்ல அந்த வீட்டுக்கு வந்த ஜேக்கப் அப்படிங்கிற நபர் வீட்டுல இருந்து புகை வர்றதை பார்த்தது மட்டும் இல்லாம அந்த வீட்டுக்குள்ள ஒரு லேடியோட உடல் எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்போ அந்த நபர் வீட்டுக்குள்ள போக ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால வீட்டுக்குள்ள போக முடியல. இதனால ஜேக்கப் என்ன பண்றாங்கன்னா அபாய ஒலி எழுப்பிக்கிட்டே அந்த வீட்டு பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுறாங்க. இந்த டைம்ல அந்த வீட்டை சுத்தி மக்கள் கூட ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருந்த எல்லாரும் எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த லேடிய காப்பாத்த வீட்டுக்குள்ள போக ட்ரை பண்ணும்போது அந்த வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்த ஒரு நபர் கத்திய காட்டி மிரட்டுறாங்க. இதனால ஒருத்தர் கூட அந்த வீட்டுக்குள்ள போகல. இந்த டைம்ல வாசல்ல நின்னுட்டு இருந்த அந்த நபர் ஒரு வினோதமான செயலையும் செய்யறாங்க. அது என்னன்னா கையில ரெண்டு இரும்பு கம்பிய வச்சுட்டு கோயில்ல மணி அடிக்கிற மாதிரி மாத்தி மாத்தி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்டா வந்த ஜேக்கப் நடந்த பயங்கரத்தை பத்தி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. உடனடியா கிரைம் நடந்த பிளேஸ்க்கு வந்த போலீஸ் மணி அடிச்சிட்டு இருந்த அந்த நபர்கிட்ட வழிவிட சொல்றாங்க. ஆனா போலீஸ பார்த்ததும் கூட அந்த நபர் எந்த ஒரு பயமும் இல்லாம அசால்ட்டா அதே இடத்துலதான் நின்னுட்டு இருக்கிறான். இப்போ போலீஸோட டீம் எல்லாரும் அந்த நபரை வலுக்கட்டாயமா பிடிச்சு இழுத்து வெளியே போட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. இப்படி வீட்டுக்குள்ள போன போலீஸ் அங்க இருக்கிற கொடூர காட்சியை பார்த்து நடுங்கி போறாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள இருந்த அந்த லேடியோட கையும் காலும் துணியால கட்டப்பட்ட நிலையில உடம்பெல்லாம் எரிஞ்சு போயிருக்கு. ஆனா அந்த லேடியோட கால் மட்டும் பாதி எரிஞ்ச நிலையில இருந்திருக்கு. இந்த டைம்ல போலீஸ் அந்த பாடிய அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த வீட்டு வாசல்லையே காவல் காத்துட்டு இருந்த அந்த நபரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்படி வீட்டு வாசல்லையே காவல் காத்துட்டு இருந்த அந்த நபர் வேற யாரும் இல்ல, கொடூரமான முறையில இறந்து கிடந்த அந்த லேடியோட மூத்த பையன் மோசஸ்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த நபர் இந்த லேடியோட ரெண்டாவது பையன் ஜேக்கப் தான். இப்போ போலீஸ் அந்த பகுதி மக்கள் கைது செய்யப்பட்ட மோசஸ் இப்படி பல பேர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது பல ஷாக்கான உண்மைகள் வெளியாகி இருக்கு. கேரளா திருவனந்தபுரம் ஆனப்பாரா பகுதியில வாழ்ந்துட்டு வந்த பொன்னுமணி நளினி தம்பதிக்கு 2 மகன்கள் இருக்காங்க. மூத்த மகன் மோசஸ், இளைய மகன் ஜேக்கப். 10 வருஷத்துக்கு முன்னாடியே பொன்னுமணி இறந்து போனதுனால நளினி மட்டும் தன்னோட மூத்த மகன் ஃபேமிலியோட வாழ்ந்துட்டு வராங்க. இளைய மகன் ஜேக்கப் அதே பகுதியில இருக்கிற வேறொரு வீட்டுல தன்னோட மனைவி குழந்தைங்களோட வாழ்ந்துட்டு வராங்க. ஜேக்கப் தன்னோட அம்மா கூட இருக்காம தனியா வீடு பார்த்ததுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. ஜேக்கப்போட அண்ணன் மோசஸ் குடி, கஞ்சா இப்படிப்பட்ட தீய பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்காங்க. சோ வீட்ல அடிக்கடி அண்ணன் தம்பிக்கு இடையில தகராறு ஏற்பட்டுட்டே இருந்திருக்கு. குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜேக்கப் அதே பகுதியில இருக்கிற வேறொரு வீட்டுக்கு போனதா சொல்லப்படுது. இப்படி ஜேக்கப் வீட்டை விட்டு போனதும் மோசஸோட அட்டூழியம் அதிகமாகிருக்கு. மறுபடியும் கஞ்சா குடின்னு எப்பவும் போதையிலேயே இருந்த மோசஸ் தன்னோட மனைவியோட சேர்த்து 62 வயசான தன்னோட அம்மாவையும் பலமா தாக்குறாங்க. டெய்லி மோசஸோட இந்த தொடர் சித்திரவதையை அனுபவிச்சுட்டு வேற வழியே இல்லாம எல்லாரும் அந்த வீட்டுல தான் இருந்திருக்காங்க. இந்த டைம்ல திடீர்னு மோசஸ் வீட்டுக்கு வந்த போலீஸ் மோசஸ அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. இதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் ஜெயில்ல இருந்த மோசஸ் ஜாமீன்ல வெளியே வந்திருக்கான். இப்படி மோசஸ போலீஸ் அரெஸ்ட் பண்ண என்ன காரணம்னா, கஞ்சா போதையில தன்னோட சொந்த மகக்கிட்டயே மோசஸ் தப்பா நடக்க ட்ரை பண்ணிருக்கான். இதனால மோசஸோட ஒய்ஃப் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. மோசஸ் இப்படி எல்லை மீறி தப்பு செஞ்சுட்டே இருக்கிறனால மோசஸோட ஒய்ஃப் தன்னோட மகளை கூட்டிட்டு இனி உன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இதனால மோசஸ் தனி மரமாகியிருக்கான். பெத்த கடமைக்காக தன்னோட மகனுக்கு ஆதரவா நளினியும் அதே வீட்டுலதான் இருந்திருக்காங்க. நாளுக்கு நாள் மோசஸோட அட்டகாசம் யாராலையும் சகிக்க முடியாத மாதிரி இருந்திருக்கு. அந்த வீட்டுல இருந்து அடிக்கடி அலறல் சத்தம் வந்துட்டே இருந்திருக்கு. ஏன்னா மோசஸ் அடிக்கிற அடியை தாங்க முடியாம அவனோட அம்மா நளினி அடிக்கடி கதறுவாங்கன்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல ஜன்னல், கதவு இப்படின்னு எதுவுமே இருக்காது. இது எல்லாத்தையும் போதையில அடிச்சு உடைச்சிட்டு அந்த ஜன்னல்ல இருக்கிற கம்பிய வித்து அந்த பணத்தை வச்சுதான் மோசஸ் போதை பொருட்களை வாங்கியிருக்கான். சில நாட்களுக்கு அப்புறம் தான் கிட்ட இருக்கிற பணம் எல்லாம் காலியானதுமே மோசஸ் தன்னோட அம்மா கிட்ட பணம் கேட்டு ஜனவரி 26ஆம் தேதி அதிகாலையிலேயே தகராறு பண்ணிருக்கான். தான் கிட்ட பணம் இல்லைன்னு சொன்ன நளினி மேல மோசஸ்க்கு கோவம் வர ஆரம்பிக்குது.
போதைப் பொருள் சாப்பிடாம இருக்க முடியாத மோசஸ் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டே இருந்திருக்கான். மது, கஞ்சா இப்படி போதைப் பொருள் சாப்பிடுறவங்களோட மைண்ட் எப்பவும் அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்காது. அதே மாதிரி மோசஸோட மைண்டும் அவனோட கண்ட்ரோல்ல இல்லாம போதைப் பொருள் வாங்க பணம் தராத அவனோட அம்மா பக்கம் திரும்பியிருக்கு. இதனால தான் என்ன பண்றோன்னு கூட தெரியாம வீட்டுல இருந்த கத்தியை எடுத்து வயசான தன்னோட அம்மாவை பலமா குத்திருக்கான். வலி தாங்க முடியாம கதறி துடிச்சிட்டு இருந்த நளினியோட கை கால்களை துணியால கட்டி போட்டுட்டு மண்ணெண்ணெய எடுத்துட்டு வந்து நளினி மேல ஊத்தி எரிச்சிருக்கான். கொஞ்ச நேரம் அந்த உடல் எரிஞ்சுட்டே இருந்திருக்கு. இந்த டைம்ல தான் ஜேக்கப் தன்னோட அம்மாவுக்கு காலையில சாப்பாடு எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு வந்திருக்கான். இப்படி சாப்பாடு எடுத்துட்டு வந்த ஜேக்கப்பால தான் இந்த கொடூர சம்பவம் அங்க இருந்த எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. மூத்த மகனா இருந்த மோசஸ் தன்னோட குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முயற்சி பண்ணாம இப்படி மது கஞ்சாக்கு அடிமையாகி தன்னோட அம்மாவையே கொடூரமா கொலை பண்ணிருக்கான். பல பேரோட வாழ்க்கைய சீரழிக்கிற இந்த குடியும் கஞ்சாவும் கம்ப்ளீட்டா ஒளிஞ்சா மட்டும்தான் குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லாரும் சந்தோஷமா வாழ முடியும். இந்த கேஸ்ல போதைக்கு அடிமையான மோசஸோட செயலை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.